என்கிற நகரை உருவாக்கினான். சிங்கமுகனுக்கு ஆசுரம் என்னும் நகர் அமைத்தான். இதெல்லாம் அமைத்துவிட்டு தேவதச்சன் திரும்பினான். சிறந்த பெரிய மேரு என சொல்லப்படும் மலையின் தெற்கு பக்கத்திலே யாவரும் விரும்பும் சிறப்பு பொருந்திய நாவலம் தீவில் பொருந்தியுள்ள ஏமகூடம் அப்படின்னு ஒரு மலையின் ஒரு பக்கமாக மயன் என்பவனின் பாட்டனான துவட்டா விஸ்வகர்மன் என்னும் தேவதசன் சென்றான். இப்போது இந்த தேவதச்சன் பேர் தான் விஸ்வகர்மன். அவன் தான் வந்து துவட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மயன் என்பவனுடைய பாட்டன் தான் துவச்சா. துவட்டா அப்படி வந்தான், எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தான்னு சொல்கிறாங்க. இப்போது அடுத்து இப்படி முன்பு சொல்லப்பட்ட நகரங்களின் எல்லைக்கெல்லாம் அப்பால அசுரர்களால் போற்றப்படும் தாரகாசுரனுக்காக மகிழ்ச்சி பொருந்திய தன்மையில் மாயாபுரம் என்ற ஒரு நகரையும் அழகுற படைத்தான் இந்த விஸ்வகர்மா. பகருகின்ற அப்பால் படும் எல்லையில் தகுவர் போற்றினும் தாரகருக்கு ஆகவே மகிழ்வின் நீரோடு மாயாபுரம் என நகரம் ஒன்றை அணிவர நல்கினான் என்று சொன்னார். அப்புறம் தேவதச்சனான இந்த விஸ்வகர்மன் தன்னுடைய பணியாளர்களுடன் இத்தகைய நகரங்களை எல்லாம் படைத்து அந்த மாயையின் மகனான சூரபன்மனுக்கு செய்தியை சொல்ல அவன் நல்லது என்று சொல்ல தன் படைகளுடன் அந்த வீர மகேந்திரபுரம் சென்று சேர்ந்தான் என்று முடிக்கிறார் நம்முடைய சுவாமிகள் சிவாச்சாரியார். வினயர் தம்மோடு விச்சுவகன்மனும் இணைய ஊர்கள் இயற்றிய அம்மாயையின் தனையனுக்கு இவை சாற்றலும் நன்று என அணிகமோடு அங்கு அடைந்தனன் என்பவே என்று சொல்லுகிறார். இப்போ அதுக்கு அடுத்த மாதிரி பட்டாபிஷேகப்படலாம். இந்த சூரபன்மனுக்கு இப்படி வெற்றி போட்டு எல்லாத்தையும் வந்துட்டான். இப்போ பிரம்மன் வந்து அவனுக்கு முடி சூட்டுறார். தேவர்களும் அசுரர்களும் பணிவிடை செய்து வணங்கி வாழ்த்துக்களை சொல்லுகிறார்கள் என்பதை அடுத்து பார்க்க இருக்கிறோம். இப்போ வீரமகேந்திரவன் சென்றான் சூரபன்மன். அங்கு தேவதச்சனான விஸ்வகர்மா செய்திருக்கிறதெல்லாம் உத்து பார்த்தான். பார்த்தா பழைய கலைத்திறனை வியந்து வியந்து அவனது அருமையான கலைத்திறனை பார்த்து வியந்து வியந்து பாராட்டினான். வெற்றி மிக்க தன் அரண்மனையை அடைந்தான் சூரபன்மன் என்று சொன்னார். அடுத்து அப்பொழுது பிரம்மன் முதலான தேவர்கள் எல்லாம் சூரபன்மனுக்கு சிறப்பான முடிசூட்டுவோம் என்று கருதி அதற்கு தேவையான பல பொருள்களையும் கொண்டு வந்து சேர்ந்தார்கள். நன்னுகின்றி நான் முகம் ஆதியாம் விண்ணுலோர்கள் வியன்முடி சூட்டுதும் அண்ணலுக்கு என்று அவற்றிற்கு வேண்டிய எண்ணில் பல்பொருள் யாவும் உய்த்தாரோ என்று சொல்கிறார். இப்படி முடிசூட்ட ரேடியா பொருளை வாங்குறாங்க. இந்த அரண்மனையை அடைந்தான் சூரபன்மன். அங்குள்ள குற்றமில்லாத வேறொரு ஆசனத்தின் மேல் அமர்ந்தான். திருமகள் இயங்கும் பெரிய பாற்கடலின் தெளிந்த நீரினால் தேவர்களெல்லாம் நீராட்ட சூரபன்மனும் நல்ல சிறப்போடு நீராடினான். நீராடிய பின் சிறந்த பொன்னாலான ஆடைகள் எல்லாம் உடுத்தி கொண்டான். மலர்களை சூடிக்கொண்டான். தூய்மையான ஒளிதரும் அணிகலன்கள் எல்லாம் அணிந்து பெருமைமிக்க தன் தம்பியர் பக்கத்தில் வர அன்போடு அசுரர்கள் அனைவரும் புகழ்ந்தார்கள்.
ஒப்பில்லாத அசுரர்களின் அரசனான சூரபன்மன் சுக்கிராச்சாரியரை கண்டதும் கைதொழுது வணங்க சுக்கிராச்சாரியாரும் சிறந்த முனிவர்களும் புகழ்ந்துரைத்தார்கள். மிக்க நடுக்கமடைந்த தேவர்கள் கூட வாழ்த்து கூறினார்கள். இந்திரன் மனம் தளர்ச்சி அடைந்து விட்டான். எல்லோரும் அவனை வாழ்த்த உடனே இப்போ இந்திரனுக்கு தளர்ச்சி வந்துச்சு. அது சொல்றார், நிகரில்லாத நிருதற்கு இறைதொழ புகடு மாமுனிவோரும் புகழ்ந்திட மிக நடுங்கிய விண்ணவர் போற்றிட மகபதிக்கு மனம் தளர்வு எய்தவே என்று. மகபதினா இந்திரன், இந்திரனுக்கு தான் இப்போ கஷ்டம் வந்துச்சு. பிரம்மன் சூரபன்மனுக்கு முடிசூட்டுறார். அவ்வாறு வந்த சூரபன்மன் அழகிய சிங்காசனத்தில் ஏறினான். அப்பொழுது பிரம்மன் சொன்னான், திருமாலுக்குரியது என்று சொல்லத்தக்க மேன்மையான ஒரு அழகிய பெரிய முடியினை எடுத்து சூரபன்மனுக்கு அழகுற அணிவித்தான். வந்து சீய மணித்தவிசு ஏறினன் அந்த எல்லையில் அச்சுதற்காம் எனும் இந்திர திருமார் முடியேந்திய சுந்தரத்தோடு நான்முகன் சூட்டினான் என்று சொன்னார். இந்த காட்சியை கண்ட அசுரர்கள் எல்லாம் காசிப முனிவரின் மகனான சூரபன்மனின் மலர் போன்ற அழகிய பாதங்களில் எல்லாம் பணிந்து வணங்கினார்கள். அடங்காத மகிழ்ச்சி அடைந்தார்கள். காய்ச்சிய கல்லினை பருகியவர்களைப் போல மனதிலே இன்பம் கொண்டார்கள் என்று சொல்கிறார். அதாவது கண்டு தானவர் காசிபன் காதலன் புண்டரீக புலன்கழல் தாழ்ந்து எழா அண்டொனா மகிழ்வால் அரும் தேரலை உண்டு உண்டுலாரின் உலங்களிப்பு எய்தினார் என்று சொல்வார்கள். அப்பொழுது தேவர்கள் முனிவர்கள் பொன்னிறமான நறுமணம் தரத்தக்க மலர்களை தம் கைகளால் அரசர்களின் அரசனான சூரபன்மனின் மணிகள் பதிக்கப்பட்ட ஒளி பொருந்திய அந்த திருமுடியின் மீது சூரபன்மனை நினைந்து வாழ்த்தி முறையாக சொரிந்தார்கள். அப்போ தேவர் முனிவர்கள் எல்லாம் மலர்கள் எல்லாம் தம் கைகளால் சூரபன்மனின் மணிகள் பதிக்கப்பட்ட அந்த திருமுடியின் மீது எல்லாம் நினைந்து வாழ்த்தி சொன்னார்கள். அன்ன வேலை அமரர் முனிவர்கள் பொன்னவா நரும்போது கரமுடே மன்னர் மன்னன் மணிமுடியின் மிசை முன்னி வாழ்த்தி முறை முறை வீசினார் என்று பூக்களை எல்லாம் அவன் முடியின் மேலே வீசி அவனை சிறப்பு செய்தார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். அது மட்டுமா, இப்ப சூரபன்மனை சூழ்ந்த தேவர்களும் அசுரர்களும் மேற்கொண்டிருக்கிற செயல்கள் அடுத்து என்னென்ன இவங்க செய்கிறாங்க, தேவர்களும் அசுரர்களும் செய்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். இவ பக்கத்தில் உள்ள இருக்கைகளை தன் தம்பிமார் பிரம்மன் திருமால் இனிது இருக்க சொன்னான். பக்கத்தில் உட்கார சொன்னான். அவனுடைய ஆணையின்படி சிறப்புக்குரிய இந்திரன் வெற்றிலை பாக்கு துப்பும் கலன் ஏந்தி நின்றான். இப்போ இந்திரன் வெற்றிலை பாக்கு துப்புற கலன் ஏந்தி நின்றான். சிறந்த செல்வத்திற்கு அதிபதியாகிய குபேரன் அடைப்பை தாங்கினான். வாயுதேவன் கவரி வீசினான். இப்படியெல்லாம் செய்கிறாங்க. அசுரர்களின் தலைவனான அந்த அசுர பேரரசன் உடைவாள் ஏந்தினான். கதிரவனும் சந்திரனும் குளிர்ந்த நிழல்தரும் வெண்கொற்ற குடை தாங்கினார்கள். வருணனும் அவன் புதல்வர்களும் ஆலவட்டம் வீசினார்கள். யாழ் இசைத்தலில் வல்லமை பெற்ற கருட கந்தர்வர் சித்தராகியோர் அங்கு பாடல்கள் எல்லாம் இசைத்தார்கள் என்று சொன்னார். நிருதம் குறிசையிலான நெடுந்தகை உடைவன் கொண்டான். பரிதியும் மதியும் அங்கன் பனிக்குடை நிழற்றி நின்றார். வருணனும் மகாரும் ஆலவட்டம் வீசினர்.
யாழ் வல்ல கருட கந்தர்வர் சித்தர் கானமங்கு இசையா நின்றார் என்று சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மூன்று தலைகளையுடைய கூர்மையான சூலத்தை ஏந்தி முறைமை தவறாமல் கடமையாற்றும் யமனும் உண்மையான அக்னி தேவனும் பிரம்பினை ஏந்தி எந்த இடமும் ஏவரும் விலகி இருக்குமாறு சினந்த பார்வையும் இடிபோல் ஒலித்தும் அனைவரையும் வரிசையாக இருக்க செய்தும் சூரபன்மனின் பல வகையான புகழ்களையும் கூறி துதித்திருந்தார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா யமன், அக்னி தேவன் அவர்களெல்லாம் பிரம்பினை ஏந்தி எல்லா இடத்திலும் விலகி இருக்குமாறு சினந்த பார்வை அவன் வருஷம் நில்லுங்க வருஷம் நில்லுங்கன்னு சொல்கிறாங்க. அவரை பார்க்கறதுக்கு அவருடைய புகழை சொல்லி கொண்டிருந்தார் என்று சொல்கிறார்கள். ஒலிக்கும் வீரக்கழல் அணிந்த தென்மேற்கு திசைக்காரனாகிய நிருதி என்பவன் பூந்தட்டினன் ஏந்தினான். அசுரகுரு தேவகுரு இரு தன்மை கொண்டவர்களும் அளவு கடந்த முனிவர்களும் அலைகள் பொருந்திய கங்கை ஆற்றின் புனித நீரை பொன்னாலான கலசங்களை எழுப்பி மூன்றாம் வேதமாகிய சாம வேதத்தை ஓதி நீர்த்துளிகளை எல்லாம் தெளித்து ஆசி தெரிவித்தார்கள். அசுரகுருவும் தேவகுருவும் வாழ்த்துறாங்க. யாருக்கு? இந்த சூரபத்மனுக்கு. குறைகள் நிருதி என்போன் கோடிகம் மதுகை கொண்டான். இருமை சேர் குரவதாமும் எல்லைதீர் முனிவர் யாரும் திரைகள் கங்கை தூணீர் செம்பொன் அம் கலசம் சேர்த்து துருவையின் மறையால் வாங்கி துவலை தூத்து ஆசி சற்றார் என்று சொல்கிறார். அரம்பை, மேனகை, ஊர்வசி எண்ணற்ற தேவமுனிகள் எல்லாம் நடன விதிமுறையினை அறிந்து அதை சொல்றாரு. அரம்பை மேனகையே மிக்க ஒரு பசியாதியாகி வரம்புறும் அமரர் மாதர் வரன்முறை விதியினாடி நரம்பியல் சுருதி பாடல் இயத்தொடும் படிந்து நன்னி திறம்பையில் நடனமும் செவ்விதின் புரியலுற்றார். அரம்பை, மேனகை, ஊர்வசி எல்லாரும் தேவ மகளிரெல்லாம் நடனம் ஆடினார்கள். நடனம் ஆடினது மட்டும் இல்லை, அந்த இருந்து மந்திர ஒளியுடைய பாடல்கள் எல்லாம் இசையுடன் பொருந்த இசைக்க நிலையான தேசிகம், வடுகு, சிங்களம் என்று மூன்று வகை நடனங்களையும் சிறப்பாக ஆடினார்கள். இப்படி தேவர்கள் அனைவரும் மற்றவர்களும் அங்கு கூடி அவரவர்களுக்குரிய கடமைகளை எல்லாம் தவறாமல் தலைமேற்கொண்டு செய்ய குற்றம் பொருந்திய சூரபன்மன் தன் அரியணையின் மீது உண்மையில் அழகு பொருந்த வீற்றிருந்த பின்னர் சில கருத்துக்களை எல்லாம் சொல்லுகிறான் என்பதை அடுத்து பார்ப்போம். இத்திரம் அமரர் யாரும் ஏனைய தாமும் ஈண்டி தத்தமது உரிமை தன்னை இதவா நெறிதலை கொண்டு ஆற்ற மைத்தகு சூரபன்மன் மடங்கலம் தவிசின் மீதே மெய்த்திரு நிகழ மன்னி பின் இவை விளம்பலுற்றான்.
ஆக திருமால், பிரம்மன், இந்திரன் உள்ளிட்ட தேவருக்குரிய பணிகளை எல்லாம் அளித்து அசுரர்களை தங்கள் நகரங்களுக்கு காவலாக இருக்க செய்து அரசு புரிதலையும் அவன் என்னென்ன கட்டளையிட்டான் என்பதை அடுத்து பார்க்க இருக்கிறோம். அதுதான் அரசு செய்யப்படலாம். இப்போ அவனுக்கு பதவி பிரமாணம் செய்து வச்சிட்டார் பிரம்மா என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம். ஓம் ஓம் சிவே சிவா வா சிவரூபி வா வா தெங்கிலி வா ஜெயங்கல்ல பிரபஞ்சம் வா வா ஐயம் சீயும் காமனியும் தான் வென்ற ஈஸ்வரா வா வா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாசனியின் வாக்கிலும் நினைவு நின்று காக்க ஓம் வேல்கா கசுவஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.